மாடு கட்ட வந்தா
மாலை நேரம்
தருண் தான் நவுந்துடுறாங்கல்ல. அது மாதிரி அப்பா மனம் போனோம் வந்துரு.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் அங்கே காதல் மனம். தேகம் எங்கோ தேனூறுது காமன் அவன் தேரோடுது. தேகம் எங்கோ தேனூறுது காமன் அவன் தேரோடுது. விண்ணில் மனோ புகழோடுது, காற்றில் அங்கே தேரோடுது.
ஏண்டி, மலர்வனத்துக்கு வந்து விட்டோம், ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக முடித்து விட்டோம்.
அக்கா.
அப்படி இருந்தாலும் நம் தாத்தாவை சந்திக்க வேண்டும்.
ஆமாக்கா. ஆமாக்கா.
தாத்தா, மருந்து வாங்க வாங்க, நீங்க மருந்து வாங்க வாங்க. மருந்து வாங்க வாங்க, நீங்க மருந்து வாங்க வாங்க. மருந்து வாங்க வாங்க, நீங்க மருந்து வாங்க வாங்க.
மருந்து வாங்க வாங்க, நீங்க மருந்து வாங்க வாங்க.
ஆங்கில மருந்த நம்பி நீங்களா அவதிப்படாதீங்க.
என்ன பெரியவர, என்ன ஆங்கில மருந்து அது தமிழ் மருந்து பேசினு
மருந்து நாட்டு வைத்தியர், நாட்டு வைத்தியர் நாராயணசாமி.
ஆமா, நீ யாரு?
பேர் போனூர் வாயாடி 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 வாயாடியா.
பேரு கூட எதுக்கு மோனையோட வச்சுக்கிறாங்க.
தாத்தா அவர் தாத்தா அவர் தாத்தா அப்படி 3 தலைமுறை 7 தலைமுறை வந்துக்குது.
வாழை வாழை அடி வாழை.
நீ தான் பவுஞ்சூர் நாராயணா?
ஐயோ, நாட்டு வைத்தியர் நாராயணன்.
ஓ, நாடு இது. எங்க கம்பெனில ஏற்கனவே ஒருத்தன் வந்தா அந்த மாதிரி ஆட்டக்காரன் தான் பவுஞ்சூர் நாராயணன்.
பவுஞ்சூர் நாராயணன் மாதிரியே இருக்காரு
மரக்கொத்து நாராயணன்.
ஐயா.
ஏ
நாட்டு வைத்தியத்தில் நாடுங்க, ஆங்கில வைத்தியத்தில் நாடுங்க. ஆங்கில மருந்தை சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஆரோக்கியமான வாழணும்னா முன்னோர்களை பாருங்க. 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிழவன் கைவெல்லாம் பாரு, நல்லா உரமாட்டம் இருக்குது. இப்ப பிறகுற குழந்தைய பிறந்து 3ஆவது நாளே பார்த்தா பிபின்றா, சுகர்ன்றா, ஹார்ட்
எனக்கு கூட ஒரு குறை இருக்குது.
என்ன என்ன என்ன
அட்டாக்ன்றா.
ஓ பெரியவரே, எனக்கு கூட கொஞ்ச நாளா எனக்கு சரியில்லாத இருக்குது.
குறைங்க?
அது நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டா சரியாயிடுமா?
என்ன சொல்லு கிளியரா நான் மருத்துவ தான் கொடுத்தா ரெண்டாவது இருக்காது.
போய் என்ன வேணாம், கேட்கலாமா?
உயிர் இருக்கு.
கேட்க மாட்டேன்.
கேளு கேளு
ஏழுப்பா, சந்தேகம் பெருத்து வியாதி.
கேளு கேளு.
கொஞ்ச நாளா எனக்கு சின்ன
அதுதான் திருவள்ளுவர் சொன்னார், நோய் நாடி அதன் குணம் நாடி வாய் நாடி வாய்ப்பச்செயல். முதல் நோய் எப்படி இருக்குது பார்க்கணும், முதல் சொல்லு.
இல்லை, ரொம்ப நாளா எனக்கு சின்னதாகவே இருக்குது, பெருசாகுமா நான் தெரியல.
ஆயிடுமே, ஆயிடும்.
என்னது என்னது ஒன்னும் ஒன்னும் சொல்லு.
இந்த துண்டு வேறலப்பா வாசிக்கிறதுக்கு வாட்ட போற மட்டும் பாரு, சின்னதாவே கிடக்குது இது.
ஐயோ, அப்படியா?
அதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது. எந்த வரல மட்டமாகுது அதுக்கு நேராக இருக்கிற வரல பூரா கட் பண்ணிடணும்.
அப்புறம் நான் எதுக்கே தான் வாசிக்க முடியாது பை.
மட்டமா போகுது இல்ல, அதனால இது ஏன் நீட்டா போச்சு, இதை கட் பண்ணணும்.
மற்ற எல்லாம் கட் பண்ணினா அது பெருசா.
கட் பண்ணினா அது மட்டமா வந்துடும்.
அவன் என்ன குஷ்டரோகி ஆகி இப்படி ஆகிட்டு வச்சுறாங்க.
ஐயோ நான்
உன் மருந்து வேணாம் ஒண்ணு போயா பெரியவர நீ.
சரி டே பையா வாங்க.
என்ன தாத்தா?
உங்க பாட்டிக்கு நான் கொட்டை கொடுத்தேன், எப்படிங்கிறா உங்க பாட்டி?
கொட்டையா? என்ன கொட்டை?
8 கொட்டை,
எட்டு கொட்டை.
8 கொட்டை கொடுத்தனாடா காலால போய்க்கிறான்னு ஒரு நாள் ஓடியாந்திய.
எட்டு கொட்டை. ஆமா தாத்தா,
அந்த 8 கொட்டை கொடுத்தியா எப்படி இருக்கா?
குட்ட இப்ப நல்லா இருக்கிறாங்க.
இருக்க வாய்ப்பே இல்லை, அந்த வியாதி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஏன் தாத்தா? ஆமா தாத்தா, ஆமா.
நல்லபடியா இருக்காங்களா?
இருந்தா தானே ஒரு வியாதி இருக்கும்.
அது டிக்கெட் வாங்கிச்சு.
நீ கொடுத்த
என்னடா சொல்ற?
எட்டி ஒட்டி கொடுத்துட்டான்.
மருந்து கொடுத்த கேட்ட எட்டி கொட்டி கொடுத்தேன் காட்டானா?
எட்டி கொட்டி கொடுத்தா பின்ன என்ன உயிரோட இருப்பாங்க?
அதே இந்த கொட்டில 8 கொட்டி ஒண்ணு ஒண்ணா குடுறான்னா நீ 8 கொட்டி கொடுத்துக்கிற. வாடா.
நீ தானே சொன்ன எட்டி கொட்டை போடுறானே.
அடே காது கேட்காத பையன் போடா. எப்பவுமே நாட்டு வைத்தியத்தை நாடுங்க, நலமுடன் வாழுங்க. நம்ம முன்னோரெல்லாம் இயற்கையான விவசாயம் செஞ்சாங்க. இயற்கையான முறையில உரம் போடாம சாண எருவு போட்டு பயிர் வச்சாங்க, சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. நாம விதையிலிருந்தே மருந்து, அதனால நாம மருந்தே உணவா எடுத்துக்கிறோம், உணவே மருந்தா போச்சு. ஆகையால நாட்டு வைத்தியத்தாகி நலமுடன் வாழ்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கண்ணு வந்து அப்போ பொங்கும். நேராக குடு குடுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு, அரசாங்க ஆஸ்பத்திரி, தனியார் ஆஸ்பத்திரி கொண்டு போவாதீங்க. கண்ணு குழந்தை பொங்குதுறான்னா உடனே போங்க, எருக்கு பால் ஒரு பாலாடை எடுத்துட்டு வந்து எள்ளு அதையும் கலந்து 4 வேளை விடுங்க.
அட்ரா செருப்பால.
நல்ல கண்ணு நொல்ல கண்ணி ஆடி பள்ளி முட்டையிட்டு பரலோகம் ஆடிவாளா?
யாரு இல்ல, ஒரு சேர் பூ எடுத்துன்னு தரேன்னு சொன்னாங்களே, யாரு?
உக்காரத்துக்கு சேரு பூமா தருவாங்க தருவாங்க.
அதை விட்டீங்கன்னா குழந்தைக்கு ரெண்டாவது கண்ணுல பொங்க வராது.
கண்ணு இருந்தா தானே அங்க போகிறதுக்கு.
எது போனாலும் புதுமா பேசாதப்பா. கண்ணு எப்படி இல்லாத போயிடும்? கண்ணு எங்கே தான் இருக்கும். நல்ல கண்ணும் நொல்ல கண்ணாயி ஒரு விரல் ஆயம் பாய்ந்து வள்ளியும் முட்டையிட்டு பரலோகம் சென்றதையும் பராபரங்கள் என்னை போன்ற ஞானிகள் எப்போதும் சொல்லியிருக்கிறார்கள்.
கண்ணு தானே கண்ணு ஆகுதா?
அப்ப முதல்ல உன் பேத்திக்கு ஊத்திட்டு வா.
அவர் உன்னை தள்ளி கீழே அவர் உனக்கு ஊற்றி விடுவார்.
ஐயோ,
இருந்தாலும் எனக்கா இரண்டு பேத்திமார்கள் இருக்கிறார்கள், வான்மொழி தேன்மொழி என்று. நான் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணம் வளர்க்கிறேன். என்ன இருந்தாலும் மடியில நெருப்பை கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. யாராவது ஒருத்தன் வருவா, அவங்ககிட்ட புடிச்சு கொடுத்துடலான்னு பாக்குறேன். நாலு வரல, பொழுது வரல. நான் என்ன செய்வேன்? ரெண்டு பேத்திகளை வச்சு நாட்டு மருந்தை வித்து எப்படியோ ஜீவனம் தர்றேன். அவளுக்கு எங்க போறா எங்க வரான்னு ஒண்ணுமே புரியல. அடியே வான்மொழி தேன்மொழி
தாத்தா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
புடிங்கிடி புடிங்கிடி.
தாத்தா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் கோழி கூட்டமே ஆனந்த பூந்தோட்டம் அன்பின் ஆலயம். தாத்தா,
ஏய்.
பாடும் பறவை கூட்டங்களே பாசத்தின் மொழியை கேளுங்கள். தாத்தா, பாடும் பறவை கூட்டங்களே பாசத்தின் மொழியை கேளுங்கள். அண்ணன் என்ற சொந்தமே அன்பின் ஆயுள் வாருங்கள். சிலுவைகளை நீ சுமந்து மாலையை நமக்கு சூட்டினால் சிறகடிப்போம் பறவைக்கெல்லாம் வானத்தை போல ஒன்று விழியோடுதான் குடையாவதா விழிகள் அணிவதில்லை நெஞ்சில் பூமழை. எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொர்க்கி போகுமே. தாத்தா, எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொர்க்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினால் சிறகடிப்போ பறவைக்கெல்லாம் வானத்தை போல ஒன்று விழியோடுதான் குடையாவதா விழிகள் அணிவதில்லை நெஞ்சில் பூமழை.
தாத்தா.
வான்வெளி தேன்மொழி, உங்கள் இருவரையும் மலை அகன்று கலை வளர நாவார வாழ்த்துகிறேன்.
தாத்தா. அப்படியா தாத்தா.
அருமை அருமை அருமை.
அம்மா எழுந்துருங்க, எழுந்துருங்க.
இப்படித்தான்
அம்மா எங்க போனீங்க, எங்க வந்தீங்க, எங்க போறீங்க, எங்க வரீங்க, ஒன்னும் தெரியல.
தாத்தா
காலை கெட்டு போய்க்குது பாய் பொண்ணுங்களா.
அதுக்கு
நீங்க அசால்ட்டா பைபாஸ்க்கா போவாதீங்க.
நாங்க எந்த பைபாஸுக்கு போறோம்?
தாத்தா
அறியாத பசங்க தூண்டு போடுவானுங்க.
என்னது தாத்தா?
தூண்டியா?
தாண்டி பாய் மட்டும் தூண்டு போடுவானுங்க.
தாத்தா அப்படின்னா என்ன தாத்தா?
அப்படின்னா என்னது தாத்தா?
எனக்கு ஒண்ணும் தெரியல தாத்தா.
அடியாய் அடியாய், இருக்கிற உயிர் போயிடு போகுது.
ஏய் தாத்தா வயதாகி விட்டதுடி, தள்ளாதடி.
தாத்தா தாத்தா என் பக்கத்துல இருங்க தாத்தா.
அடியே அதாண்டி நான் நினைக்கிறேன், அதாண்டி நினைக்கிறேன், அதாண்டி நினைக்கிறேன். அனாத என் பேச்சு பாத்தியா?
அண்ணாதையா?
அனாத என் பேச்சு பாத்தியா?
நான் அனாதை.
அதான் சொல்லுங்களா?
அண்ணாத்த.
எங்க ஊர்ல 60 வீட்டு பங்காளி ஒரே தெருவில் இருக்கிறோம். எழுந்து வந்தானுங்க
அது இல்லப்பா, மரியாதையா அண்ணாத்த.
அப்படி சொல்லு.
அதான் பாக்கி தமிழ் வராது.
ஓ, அந்த பல்ல வீது போச்சு இந்த கேவனுங்க.
என் பேத்தி வா, என் பேத்தி எப்படிலாம் படிச்சுக்கிறா தெரியுமா?
அதான் தான் வார்த்தை வருது. எப்படி படிச்சுக்கிறா?
வாத்தியார்கிட்டே போய் வந்துக்கிறான்.
தாத்தா என்ன தாத்தா சொல்றீங்க?
ஏமா உங்கள் வாத்தியார்கிட்ட நீ ஒரு வாரம் போய் படிக்கல?
உங்களுக்குனா
அதான் என்ன சொல்லுது
இங்கிலீஷு.
இங்கிலீஷ் வாத்தியார்னு சொல்லுங்க தாத்தா.
இந்த வாத்தியார் ஆண்டியா?
ராமாபுரத்து மணி வாத்தியார்கிட்ட போல இல்லையா?
ஓ பெரியவரா, ஓ பெரியவரா, இந்த வாத்தியார் ஆண்டியா?
அதனால தான் அந்த வாத்தியார் உடனே ஒரு கூப்பிட்டாந்து வச்சுக்கினாரு.
இப்படி கூட நடக்குதா?
ராமாபுரத்துல மணி வாத்தியார்கிட்ட போல இல்லையே படிக்கிறதுக்குமா?
எதுக்கு போன? படிக்கிறதா போயிட்டு வந்தேன், வேற எதுக்கும் போல தாத்தா.
அதாம்மா.
தாத்தா அது மட்டும் கிடையாது, வான்வழி இருக்காளே அந்த விக்கி பையன் கூட சேர்ந்துட்டு Chetpet bypass, Polur bypass, Vellore bypass ஆச்சுக்கிறா தாத்தா.
தாத்தா நான் போகல தாத்தா.
அடியே அடியே அடியே.
தாத்தா தாத்தா
சமூக பெரிய
ஆ
இவ இருக்கா பாத்தீங்களா? ஏழுமலையா கூட சேர்ந்துக்கினே ஆத்துல போய் குச்சி குச்சி தாமல் விளையாடுங்கிறா.
அடியே, ஆத்துல
தாத்தா
ஆத்துல நானும் தட்டல
தண்ணி வந்து மீன் பிடிச்சியா?
ஆமா தாத்தா.
தாத்தா, மீன் பிடிக்கல, குச்சி குச்சி தாமல் விளையாடுற தாத்தா.
ஓ
தாத்தா இனி வருகிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெயில் அதிகமா அடிக்குது, ஏன் இந்த தண்ணி எல்லாம் சுண்டிச்சு, அதனால மீன் பிடிக்கிறதுக்காக போனேன்
ஆ ஆ அடியே, ஆத்துக்கா போன பொண்ணு நீ கரும்பு தோட்டத்துக்கா போக கூடாது அடி.
தாத்தா.
ஒரு புல்லு பிடிக்காம இருந்தா கண்ணுக்குட்டிக்கு போடுங்களா அது சொல்ல வரேன்.
அப்படியா? அப்படியா தாத்தா?
அடி, இனி நீங்களும் பருவத்துக்கு வந்துட்டீங்க, பருவத்துக்கு வந்துட்டீங்க.
தாத்தா
அப்படியா
அதனால உங்களை யாருக்கிட்ட ஒருத்தர்கிட்ட புடிச்சு கொடுத்தணும்னு பாக்குறேன்.
தாத்தா என்ன சொல்றீங்க?
தாத்தா?
இல்லம்மா, காலாகாலத்துல ஒருத்தங்கிட்ட புடிச்சு ஒப்படைச்சணும்னு பாக்குறேன்.
ஏய்
அப்படி சொல்லுங்க.
அதனால நீங்க எல்லாம் நல்லா படிச்சீங்களா?
படிச்சுட்டு தாத்தா.
தாத்தா
வாத்தியார்கிட்ட போனீங்களா?
தாத்தா
படிக்க போனீங்களா?
வாத்தியார் கிட்ட போனீங்களா தாத்தா? வாத்தியார் கிட்ட போயிட்டு
முறையான பாடம் கத்துக்கினீங்களா?
ஆமா தாத்தா.
சொல்லி கொடுத்தாரா?
ஆ கொடுத்தாரு தாத்தா.
சொல்லி கொடுத்தாரா?
நன்றாகவே சொல்லி கொடுத்தாரு தாத்தா.
அதான் சொல்றேன். ஏமா, உனக்கு வந்து நான் உனக்கு கத்துக்கணும்னு ரொம்ப ஆசைமா.
என்ன தாத்தா?
என்னது தாத்தா?
உனக்கு அமுகத்து கத்துக்கணும்னு பாக்குறேன்.
தாத்தா அமுகிறதுனா என்னது தாத்தா?
தாத்தா
அதாம்மா அந்த ஹார்மோனிஸ்ட்
தாத்தா
அப்படி தெளிவா சொல்லுங்க தாத்தா.
சின்ன வயசுல
அதுக்கு மேல எனக்கு விருப்பம் இல்லையே.
அப்ப அடிக்கிறது அதாம்மா
அடிக்கிறதுனா தாத்தா அதுக்கு மேல கூட எனக்கு விருப்பம் இல்லை தாத்தா.
எதுவுமே தாண்டி இரு.
வாங்குறது வேணா எனக்கு விருப்பம் தாத்தா.
அடி பாய மாட்டேன், லஞ்சம் வாங்க போறியா? ஐயோ ஐயோ ஐயோ, லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, லஞ்சம் வாங்குறதும் தப்பு. போலீஸ்காரன் உள்ள வச்சு முட்டி முட்டி தட்டி உன்னை.
அதுல தாத்தா, அத சொல்லல, லஞ்சம் வாங்க சொல்லல தாத்தா, நல்லபடியா படிச்சு பட்ட படிப்பு வாங்கணும்னு சொன்ன தாத்தா.
பட்ட பட்டியா வாங்க போறியா?
தாத்தா பட்டம் வாங்க வேண்டும்.
பட்ட படிப்பு தாத்தா.
அது போட்டோம். அம்மா, நானும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நாட்டு மருந்து கொண்டு வந்து உங்களை காப்பாத்துவேன்.
ஆமா தாத்தா.
அது பத்தியா நம் காட்டுல காளியம்மன் ஆலயம்.
ஆமா தாத்தா.
ஆமா தாத்தா.
நீங்க சின்ன சிறு வயசா இருக்கும் போது உங்க ரெண்டு பேரும் உங்க தாய் தந்தை விட்டு இருந்துட்டு பிறகு உங்களை கொண்டு போய் அந்த ஆலயத்தில் போட்டு அந்த அம்மன் முன்னாடி அழுத அன்னை ஆதி பராசக்தி தாயே, இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை ஒப்படைத்து விட்டார்களே, இயற்கை எழுதி விட்டார்களே, இவர்களை எப்படி காப்பாற்ற போறேன்னு அழுது மயக்கத்துல தூங்கிட்டு கனவுல வந்த அந்த அன்னை அவள் என்ன சொன்னா, வைத்தியரே நீ கவலைப்படாதே, உன் பேத்திகள் இருவரும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்வார்கள்.
அப்படியா? என்ன சொன்னார்?
அப்படி வளர்வார் நேரத்திலே அன்றாடம் உன் பேத்திமார்கள் என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து நல்ல வண்ண வண்ண சாணமிட்டு கோலமிட்டு வண்ண வண்ண அழகான கோலமிட்டார்களானால் அந்த கோலத்தை யார் ஒருத்தன் மெரிக்காத வரானோ அவன் தான் உன் பேத்திக்கு புருஷன்
அப்படியா தாத்தா?
தாத்தா எனக்கா?
அப்படின்னு கனவுல அம்மா சொன்னான்.
அப்படி என்றால்
அதனால நாம் என்ன செய்யறோம்?
அம்மனாரை செல்ல வேண்டும் அல்லவா?
தினந்தோறும் செய்யற கடமை தவறக்கூடாது.
அப்படியா?
போலாமா? வாங்க
அப்படியா
வாங்க தாத்தா
கோயிலுக்கு போலாம்.
தாத்தா?
போகலாம்.